முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கென் உள்ளம் கொதியாமே. வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்க்கலியை வெட்டி மருவாளன் தந்தான் மடல். காரார் வரைக் கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரார் சுழற்சுட்டிச் செங்கலுழிப் பேராற்று பேரார மார்வில் பெருமா மழைக் கூந்தல் நீரார வேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொலப்பட்ட மூன்றன்றே. காரார் வரைக் கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரார் சுழற்சுட்டிச் செங்கலுழிப் பேராற்று பேரார மார்வில் பெருமா மழைக் கூந்தல் நீரார வேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொலப்பட்ட மூன்றன்றே. அம்மூன்றும் ஆராயில் தானே அறம்பொருள் இன்பமென்று ஆரார் இவற்றின் இடையதனை எய்துவார் சீரார் இரு கலையும் எய்துவர். சிக்கனமற்றாரானும் உண்டென்பார் என்பதுதான் அதுவும் ஓராமை அன்றே உலகத்தார் சொல்லும் சொல். ஓராமை ஆமாறு அது உரைக்கேன் கேளாமே. காரார் புரவி ஏழ் பூண்ட தனியாழி தேரார் நிறைக்கதிரோன் மண்டலத்தைக் கீண்டு புக்கு ஆராமுதமங்கெய்தி அது நின்றும் வாராது ஒழிவதொன்றுண்டே. அது நிற்க ஏறார் முயல் விட்டுக் காக்கை பின் போவதே. ஏறார் இளமுலையீர் எந்தனக்கு உற்றதுதான் காரார் குழலெடுத்துக் கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மணிமேகலை திருத்தி ஆரார் அயில்வேல் கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரார் செழும்பந்து கொண்டடியா நின்றேன் நான். நீரார் கமலம் போல் செங்கண்மால் என்றொருவன் பாரோர்களெல்லாம் மகிழப்பறை கரங்க சீரார் குடமிரண்டேந்தி செழுந்தெருவே ஆரார் எனச் சொல்லி ஆடுமது கண்டு ஏறார் இளமுலையார் அன்னையரும் எல்லாரும் வாராயோ என்றார்க்குச் சென்றேன் என் வல்வினையால். காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான் ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன். அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிரங்கி ஏறார் கிளிக்கிழவி எம்மனைதான் வந்தென்னை சீரார் செம்புழுதிக் காப்பிட்டு செங்குறிஞ்சித்தாரார் நறுமாலைச் சாத்தற்கு தான் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராதென் சிந்தை நோய் தீராதென் பேதுறவு வாராது மாமை அது கண்டு மற்றாங்கே ஆரானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார் பாரோர் சொலப்படும் கட்டுப்படுத்திரேல் ஆரானும் மெய்ப்படுவனென்றார். அது கேட்டுக் காரார் குழல் கொண்டை கட்டுவிச்சிக் கட்டேறி சீரார் சுளையில் சிலநெல் பிடித்தெரியா வேரா விதிர் விதிராமை சிலிரா கைமோவா பேராயிரமுடையானென்றாள். பேர்த்தேயும் காரார் திருமேனி காட்டினாள் கையதுவும் சீரார் வலம்புரியே என்றாள். திருத்துழாய்த்தாரார் நறுமாலை கட்டுரைத்தாள் கட்டுரையா நீரேதும் அஞ்சேல் மின் நுண்மகளை நோய் செய்தான் ஆரானும் அல்லன் அறிந்தேன் அவனை நான். கூறார்வேல் கண்ணீர் உமக்கரிய கூறுகேனோ ஆரால் இவ்வையம் அடியளப்புண்டதுதான் ஆரால் இலங்கை பொடி பொடியா வீழ்ந்தது மற்று ஆராலே கல்மாரிக் காத்ததுதான் ஆழிநீர் ஆரால் கடைந்திடப்பட்டது. அவன் காண்மின் ஊரானிரை மேய்த்து உலகெல்லாம் உண்டுமிழ்ந்தும் ஆராத தன்மயனாய் ஆங்கொரு நாளாய்ப் பாடி சீரார் கலை அல்குல் சீரடிச் செந்துவர்வாய் வாரார் வனமுளையாள் மத்தாரப் பற்றிக் கொண்டு ஏரார் இடைநோவ எத்தனையோர் போதுமாய் சீரார் தயிர் கடைந்து வெண்ணெய் திரண்டனை வேரார் நுதல் மடவாள் வேறோர் கலத்திட்டு நாரார் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை போரார் கண்மடவாள் போந்தனையும் பொய்யுறக்கம் ஓராதவன் போல் உறங்கி அறிவுற்று தாரார் தடம் தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆராத வெண்ணெய் விழுங்கி.
அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் கிடந்தானைக் கண்டவளும் வாராத்தான் வைத்தது காணாள். வயிறடித்திங்கு ஆரார் புகுதுவார் ஐயரிவரல்லால் நீராம் இது செய்தீர் என்றோர் நெடுங்கயிற்றால் ஊரார்கள் எல்லாரும் காண உரலோடே தீரா வெகுளியளாய்ச் சிக்கன வார்த்தடிப்ப ஆரா வயிற்றினோடாற்றாதான். அன்றியும் நீரார் நெடுங்கயத்தைச் சென்றழைக்க நின்றுரப்பி ஓராயிரம் பண வெம்கோயியல் நாகத்தை வாராய் எனக்கென்று மற்றதன் மத்தகத்து சீரார் திருவடியால் பாய்ந்தான். தன் சீதைக்கு நேராவன் என்று ஓர் நிசாசரிதான் வந்தாளை கூரார்ந்த வாளால் கொடிமூக்கும் காதிரண்டும் ஈரா விடுத்தவட்கு மூத்தோனை வெம் நரகம் சேரா வகையே சிலை குனித்தான். செந்துவர் வாய் வாரார் வனமுளையாள் வைதேவி காரணமா ஏறார் தடந்தோள் ராவணனை ஈரைந்து சீரார் சிரமறுத்துச் செற்றுகந்த செங்கண்மால் போரார் நெடுவேலோன் பொன்பெயரோன் ஆகத்தை கூரார்ந்த வள்ளுகிரால் கீண்டு குடல் மாலை சீரார் திருமார்பில் மேல் கட்டி செங்குருதிச் சோராக் கிடந்தானைக் குங்குமத்தோள் கொட்டி ஆறாவெழுந்தான் அறிவுருவாய். அன்றியும் பேர் வாமனனாகிய காலத்து மூவடி மண்தாராய் எனக்கு என்று வேண்டிச் சலத்தினால் நீரேற்று உலகெல்லாம் நின்றளந்தான் மாவலியை. ஆராத போரில் அசுரர்களும் தானுமாய் காரார் வரை நட்டு நாகம் கயிறாக பேராமல் தாங்கிக் கடைந்தான். திருத்துழாய்த்தாரார்ந்த மார்வன் தடமால் வரை போலும் போரானை பொய்கை வாய்க் கோட்பட்டு நின்றலறி நீரார் மலர்க்கமலம் கொண்டு ஓர் நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் என வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்றிரண்டு கூறாக ஈரா அதனை இடர்க்கடிந்தான் எம்பெருமான். பேராயிரமுடையான் பேய் பெண்டீர் நும்மகளை தீராத நோய் செய்தான் என உரைத்தாள். சிக்கனமற்றாரானும் அல்லாமை கேட்டெங்கள் அம்மனையும் போரார் வேல் கண்ணீர் அவனாகில் பூந்துழாய் தாராதொழியுமே தன்னடிச்சி அள்ளலே மற்று ஆரானும் அல்லனே என்றொழிந்தாள். நான் அவனை காரார் திருமேனி கண்டதுவே காரணமா பேராப்பிதற்றா திரிதருவன் பின்னையும் ஈராப் புகுதலும் இவ்வுடலைத் தன்வாடை சோராமறுக்கும் வகையறியேன். சூழ்குழலார் ஆரானுமேசுவர் என்னும் அதன் பழியை வாராமல் காப்பதற்கு வாழாயிருந்தொழிந்தேன். வாராய் மடநெஞ்சே வந்து. மணிவண்ணன் சீரார் திருத்துழாய் மாலை நமக்கருளி தாரான் தருமென்று இரண்டத்தில் ஒன்றதனை ஆரானும் ஒண்ணாதார் கேளாமே சொன்னக்கால் ஆராயுமேலும் பணிகேட்டு அதன்றெனிலும் போராதொழியாதே போந்திடு நீ என்றேற்கு. காரார் கடல் வண்ணன் பின் போன நெஞ்சமும் வாராதே என்னை மறந்ததுதான். வல்வினையேன் ஊரார் உகப்பதே ஆயினேன். மற்றெனக்கிங்கு ஆராய்வாரில்லை அழல்வாய் மெழுகுபோல். நீராய் உருகும் என்னாவி நெடுங்கண்கள் ஊரார் உறங்கிலும் தானுறங்கா உத்தமன் தன் பேராயினவே பிதற்றுவன். பின்னையும் காரார் கடல் போலும் காமத்தராயினார். ஆரே பொல்லாமை அறிவாரது நிற்க ஆரானும் ஆதானும் அல்லளவள் காணீர். வாரார் வனமுலை வாசவதத்தை என்று ஆரானும் சொல்லப்படுவாள். அவளும் தன் பேராயம் எல்லாம் ஒழியப் பெருந்தெருவே. தாரார் தடந்தோள் தலைக்காலன் பின் போனாள். ஊரார் இகழ்ந்திடப்பட்டாளே. மற்றெனக்கிங்கு ஆரானும் கற்பிப்பார் நாயகரே. நான் அவனைக் காரார் திருமேனி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. மதில் கச்சி ஊரகமே பேரகமே. பேராமருதிருத்தான் வெள்ளறையே வெஃகாவே. பேராளி தண்கால் நறையூர் திருப்புலியூர். ஆராமம் சூழ்ந்த அரங்கம். ஆராமம் சூழ்ந்த அரங்கம். கணமங்கைக் காரார் மணி நிறக் கண்ணனூர் விண்ணகரம். சீரார் கணபுரம் சேறை திருவழுந்தூர். காரார் குடந்தைக் கடிகை கடல் மல்லை. ஏரார் பொழில் சூழ் இடவெந்தை நீர்மலை.
சீராரும் மாலிருஞ்சோலைத் திருமோகூர் பாரோர் புகழும் வதரி வடமதுரை ஊராய எல்லாம் ஒழியாமே நான் அவனை. ஓரானை கொம்புசித்து ஓரானைக் கோள் விடுத்தச் சீரானை செங்கண் நெடியானை தேன் துழாய்த் தாரானை தாமரை போல் கண்ணானை. எண்ணருஞ்சீர் பேராயிரமும் பிதற்றி பெருந்தெருவே ஊராரிகழிலும் ஊராதொழியேன் நான். வாரார் பூம்பெண்ணை மடல் ஊராதொழியேன் உலகறிய ஒண்ணுதலீர். சீரார் முலைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் நின்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல்.